தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். அண்ணன் திருமா அவர்கள் பிஹைண்ட் வுட்ஸ்ல மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள்ட்ட ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல திமுக, அதிமுக, திராவிட கட்சிகளை பத்தி ஒரு வாக்குமூலம் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதை பத்தி உங்க கூட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் தான் இந்த காணொலி. இது ஒரு முக்கியமான ஒரு வாக்குமூலத்தை அவர் கொடுத்திருக்காரு. அதாவது பொதுவா திராவிட கட்சிகள் திமுக, அதுலயும் முக்கியமா திமுக என்ன சொல்லி அவங்களோட அரசியலை நிலைநிறுத்திக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மற்ற சிறுபான்மையினருக்கு வந்து நாங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு அரசியல் கொள்கையை அவங்க வந்து மக்கள்கிட்டயோ இல்ல பொது வெளியில ஊடகங்கள்ல எல்லாத்துலயும் இந்த மாதிரி ஒரு அரசியல் அவங்க கட்டமைச்சுட்டே இருப்பாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, திராவிடம் தான் பாதுகாப்பு, சாதியை மறுத்தவர்கள் தான் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை வந்து அவங்க எடுத்து வைப்பாங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள்ட்ட ஒரு பாயிண்ட் பிளாங்க் கொஸ்டினை மணி அவர்கள் வைக்கிறாரு. அதாவது கடந்த 4 ஆண்டு காலத்துல திமுக ஆட்சியில பல்வேறு கொடுமைகள் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு வந்து நடந்திருக்கு. இதை பத்தி பெருசா அவங்க எதுவுமே அலட்டிக்கல, எதுவுமே ஒரு நடவடிக்கை பெரிய அளவுல எடுக்கல. நீங்க இதை பத்தி ஏதாவது நீங்க முதல்வர் அவர்கள்ட்ட முறையிட முடிஞ்சுதா, இல்ல நீங்க உங்களுக்கு போராடுறதுக்கு அதுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததா, இல்ல நீங்க இதை எப்படி உணர்றீங்கன்னு அவர்கிட்ட கேக்குறாங்க. அவரு எப்பவுமே ஒரு அரசியல்வாதி வந்து தன் நிலைப்பாட்டை மக்கள் கிட்ட வந்து நியாயப்படுத்தணும்னா எப்பவுமே ஒரு உவமையை எடுத்துப்பாங்க. உங்களுக்கு புரியுதா? அந்த உவமைக்கும் அவங்க செய்யற செயல்பாட்டுக்கு ஒரு லாஜிக்கே இருக்காது. ஆனா அதை வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து அதை அவங்க நிலைப்பாட்டை நியாயப்படுத்துறதுக்காக ஒரு உவமையை சொல்லுவாங்க. அதுல அவர் ஒரு உவமையை சொல்றாரு. இந்த மாதிரி கடல்ல இருந்து ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்தா எப்பவுமே அதுக்குள்ள வந்து நம்ம கிளீனா, அதை நான் எடுத்த தண்ணினால அது கிளீனா இருக்கும்னு சொல்ல முடியாது, அதுலயும் உப்பு இருக்கதான் செய்யும். நம்ம அதுக்கப்புறம் வந்து அதை டீசாலினேட் பண்ணணும், அந்த உப்பை வெளியே எடுத்து அதை நல்ல தண்ணீரா மாத்தணும். திமுகன்ற கட்சி இந்த சமூகத்துக்குள்ள இருந்து வந்த கட்சி. இந்த சமூகத்துக்குள்ள இருந்து வந்த போது அவங்க வந்து அதுக்குள்ள ஜாதியவாதிகள், ஜாதி அடக்குமுறைய பண்றவங்க, அதே மாதிரி எல்லாருமே திராவிடம் அந்த கருத்தியலை ஏத்துட்டு பெரியார் பின்வழி வந்தவங்க எல்லாருமே இருக்க மாட்டாங்க. பல்வேறு எண்ணம் கொண்டவர்கள், மேதாவித்தனம் கொண்டவர்கள், பணத்தாசை பிடித்தவர்கள் அப்படின்னு பல்வேறு இந்த சமூகத்துல இருந்து வந்த கட்சி தான் அது. அதனால முழுக்க முழுக்க அது வந்து ஜாதியை ஒழிக்க வந்த கட்சின்னு நம்மளால சொல்ல முடியாது. திமுகக்கும் அதிமுக ரெண்டு கட்சிக்குமே இது பொருந்தும். ஆனா அதிமுகவோட திமுக கிட்ட இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்போது போய் அட்லீஸ்ட் முறையிடுறதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்கு. அதிமுக அந்த வாய்ப்பு ஜெயலலிதா அவர்கள்ட்ட எங்களுக்கு இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதிமுக திமுக ரெண்டுமே திராவிடம் பேசி வந்த கட்சிகள். அதிமுக அந்த அளவு பேசுறது இல்லை. இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா divide and rule. Divide and ரூல்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு அவர் இது இந்த டிவைட் அண்ட் ரூல் உங்களுக்கு எப்படி வெளிப்படுது இவர் சொன்ன பதில இருந்து அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சாதகமா நம்ம ஒரு சட்டம் நிறைவேற்றினாவோ இல்ல அவங்களுக்கு உண்டான பிரச்சனையை வந்து நம்ம வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா அதை வந்து சரி பண்ணி கொடுத்தாலோ, இடைநிலை ஜாதியில இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க ஓட்டு வராம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கவலை திமுகவுக்கும் இருக்கு, அதிமுகவுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். இதுதான் divide and rule, backing community politics. இந்த பேக்கிங் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ்ல இருக்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி பிற மொழியாளர்கள் மட்டும் கிடையாது, தமிழ் குடியினர்கள். அதுலயும் வந்து அதிமுகலையும் திமுகலையும் யார் யாரு ஒரு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்தாங்க, அவங்க அவங்க ஏரியால எப்படி அவங்க சிறுபான்மையா இருக்கக்கூடிய மத்த தமிழ் குடியினரை எப்படி ஒடுக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம தமிழ் தேசியவாதிகள் வந்து புரிஞ்சுக்கணும். நிச்சயமா இதை கணக்குல எடுத்துக்கணும். இங்க தமிழ் குடியினர்ல இருக்கக்கூடிய இடைநிலை ஜாதிகள்லையும் அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடையே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதை இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த உளவியல் பிரச்சனையை தான் இந்த திராவிட கட்சிகள் மூலதனமா எடுத்துட்டு டிவைட் அண்ட் ரூல் பண்றாங்க. இப்போ உங்களுக்கு அதிமுக திமுகவோட பேக்கிங் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ் எப்படி நடக்குன்றத உங்களால புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு புரியுதா? இது வந்து நம்ம முழுக்க முழுக்க பிற மொழியாளர்களை மட்டுமே குற்றம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. உளவியலா தமிழ் சமூகத்திலே இந்த ஒரு உளவியல் இருக்குன்றதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் இந்த அரசியலை நம்ம பண்ணணும். ஆனா இதை களையிறதுக்கு திமுக அதிமுக ஏதாவது முயற்சி எடுக்கிறாங்களான்னா கேட்டா இல்ல. அதுக்கு திருமாவளவன் அவர்கள் சொன்ன ஒரு வாக்கு மூலமே மிக மிக போதுமானது. நம்ம வந்து அந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இந்த பேக்கிங் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ் எடுத்துட்டு தான் போவாங்க. எந்தெந்த இடத்துல ஆதிக்க சாதிகள் யார் இருக்காங்களோ அவங்க ஓட்டு வந்து அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்களையே கொம்பு சீவி விட்டு தான் இந்த அரசியலை பண்ணுவாங்க அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் போட்டு அவர் வந்து இந்த பதிலா சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்ம தமிழ் தேசியத்துக்கு சாதகமா எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, நம்ம இதை சொன்ன உடனே நீங்க ஏன் எங்க கூட்டணியில இருக்கீங்கன்னு நம்ம அவரை போய் எக்கிறக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம எதிரியா நினைக்கிற ஒரே ஒரு கட்சி திமுக, திமுக கட்சியின் தலைமை. அந்த திமுக கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் கூட நமக்கு எதிரி கிடையாது. அந்த தலைமை என்ன நினைக்குது, அவங்க என்ன மாதிரி அரசியல் முடிவு எடுக்கிறாங்க, அதுதான் நமக்கு பிரச்சனை. அதை தவிர மித்த எல்லா அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி வரணும் அப்படிங்கறதான் நம்மளோட பார்வை. திமுக இருக்கவங்களும் அதை நோக்கி தான் வரணும், நாம் தமிழர் கட்சியை நோக்கி பிற்காலத்துல வரணுங்கிறத நம்மளோட பார்வை. அந்த நம்ம ஒரு நேர்த்தியான பாசிட்டிவ் அரசியலை நம்ம அப்படிதான் எடுத்துட்டு போகணும். இதை சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எப்படி நாம் தமிழர் கட்சியில தம்பிகளுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு அபிமானம் இருக்கோ, அவரை ஏதாவது சொல்லிட்டா இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கோவம் வருதோ, இதே மாதிரிதான் திமுக பிடிக்காம பிரிஞ்சு வந்த அதிமுகனாலும் சரி, திருமாவளவன் அவர்களாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்களாலும் சரி, விஜயகாந்த் அவர்களோட கட்சினாலும் சரி, அண்ணன் வேல்முருகன் அவர்களோட கட்சினாலும் சரி, இந்த மாதிரி பல்வேறு கட்சியில இந்த மாதிரி இந்த திமுக அதிமுகன்ற பெரிய கட்சிகள் பிடிக்காம வந்த தொண்டர்கள் எல்லாமே ஒரு தனி மனித அபிமானத்துக்கு பின்னாடி போய் சேர்ந்தவங்க தான். அப்ப அவங்க தலைவரை நம்ம தப்பா பேசணும், தவெக உட்பட அவங்க தலைவரை வந்து நம்ம தாக்கி பேசணும்னா அவங்களோட கேடர்ஸ்க்கும் அவங்களோட தொண்டர்களுக்கு நிச்சயமா அவங்க மேல அபிமானம் கொண்டவர்களுக்கு வந்து அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அப்ப அவங்க நம்ம திருப்பி நம்ம நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தலைமையை தாக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. நம்ம கொள்கை நிலைப்பாட்டை விமர்சிக்கலாம், அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாட்டை விமர்சிக்கலாம், அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு சிக்கல்களையும் அவங்க எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளை விமர்சிக்கலாம். ஆனா நீங்க அந்த தலைவரை தாக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த தொண்டர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நாம் தமிழர் கட்சி மேல ஒரு வெறுப்பு வரும். பிற்காலத்துல வந்து அவங்க நம்மளை நோக்கி வர்றதுக்கு அது ஒரு தடைக்கலா அமையுங்கிறதா என்னோட பார்வை. ஆனா இந்த திருமாவளவன் அவர்கள் சொன்னதை நம்ம திருமாவளவனை தாக்காம இந்த மெசேஜ் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, வாக்கு மூலமா கொடுத்திருக்காருல்ல, இதை எப்படி ஒரு பேச்சு பொருளா மாத்தலாம், அரசியல் பொருளா மாத்தலாம், இது எப்படி ஒடுக்கப்பட்ட சமூகத்திட்ட பாருங்க உங்க தலைவரே இதை தான் சொல்றாரு, உங்களுக்கு அளிக்கப்படும் அநீதிகளுக்கு வந்து திமுக வந்து ஏன் வந்து செவிசாய்க்காம இருக்காங்கன்னா அவங்க ஆதிக்க சாதிகளுக்கு வந்து துணை போறாங்க, அவங்க வாக்கு இழந்துருவோங்கிறத அவங்க நினைக்கிறாங்கன்றத அவரே வாக்கு மூலமா கொடுத்திருக்காரு. இதை எப்படி ஒரு பேச்சு பொருளாக்கலாம், அரசியலாக்கலாம்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. கருத்துக்களை பதிவிடுங்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாழ்க வளத்துடன்.